உழைக்காமலே பதவிக்கு வந்தேனா? எடப்பாடி மீது பாய்ந்த annamalai, கையை நீட்டி ஆவேசம், பரபரப்பு பேச்சு. தவழ்ந்து தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி, பச்சை மையால் 10 வருஷமாக கையெழுத்து போட்டும் ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்காத இந்த annamalaiயை பற்றி சொல்வதற்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது என்று annamalai பேசினார். உழைக்காமலே பதவிக்கு வந்த annamalaiக்கு என்ன தெரியும்? அவருக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான் என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்த நிலையில் annamalai இவ்வாறு கூறியுள்ளார். சென்னை ராயப்பேட்டை YMCA திடலில் இன்று மாலை பா. ஜ. பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய annamalai, எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக பேசி விமர்சித்தனர். என்னை விமர்சித்து பேசுவதற்கு எடப்பாடிக்கு தகுதி கிடையாது என்று மிகவும் ஆவேசமாக கையை நீட்டி நீட்டி பேசினார். annamalai பேசியதாவது: இந்த கருத்தை பேச வேண்டாம் என்று நினைத்தேன். என்னைப் பற்றி காலையில் எடப்பாடி பழனிசாமி சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த annamalaiக்கு என்ன தெரியும்? உழைக்காமலே பதவிக்கு வந்த annamalaiக்கு என்ன தெரியும்? அவருக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்கை பார்த்தாலே பொய் பேசுவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்கு நான் பதிலடி கொடுக்காமல் இருந்தால் நல்லா இருக்காது. எடப்பாடி அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்தில் ஒரு கொலை நடக்கிறது. பங்காளிக்குள் நடந்த சண்டையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றனர். அதற்கு பிறகு கைது செய்யப்படாத ஒருவர் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒளிந்திருக்கிறார். இன்று தி. மு. க.வில் இருக்கும் மூத்த அமைச்சர், அப்போது அ. தி. மு. க. அமைச்சர். அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு மீண்டும் சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோற்றுப்போனவர் நீங்க. அதனால் தயவு செய்து எனக்கு நேர்மையைப் பற்றி நாணயத்தைப் பற்றி நீங்க எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம். கூவத்தூரில் நடந்தது ஒரு கட்சியின் பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வா? ஒரு புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி நடத்திய கட்சியை கூவத்தூரில் என்ன அநியாயம் செய்தீங்க? தவழ்ந்து தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி, ஒரு தன்மானம் மிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சை மையால் 10 வருஷம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்காத இந்த annamalaiயை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி எனும் தற்குறிக்கு எந்தவிதமான தகுதியும் கிடையாது என்று கையை நீட்டி நீட்டி ஆவேசமாக பேசினார். தொடர்ந்து பேசிய annamalai, 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அ.தி.மு.க.க்கு நான்காம் இடம் கூட கிடையாது. தூக்கி எறியப்படுவீர்கள். இவ்வாறு annamalai ஆவேசமாக பேசினார். முன்னதாக இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த அ.தி.மு.க. பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, எல்லோரும் உழைத்து பதவிக்கு வந்தனர். ஆனால் பா. ஜ. மாநில தலைவர் annamalai உழைக்காமல் பதவிக்கு வந்தனர். அந்த கட்சியில் நுழைந்து எத்தனையோ தலைவர்கள் பதவி கிடைக்கவில்லை. வேறு ஏதோ வழியில் இவர் பதவி பெற்றுள்ளனர். அந்த பதவியை வைத்து இன்று தலைகால் புரியாமல் annamalai ஆடிக் கொண்டிருக்கிறார். நான் கிளைச் செயலாளர் பதவியில் இருந்து 52 ஆண்டு காலம் உழைத்து தான் முதலமைச்சர், பொதுச்செயலாளர் பதவிக்கு வந்திருக்கிறேன். மக்களை பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது. அவரின் ஒரே முதலீடு வாயும் நாக்கும் தான். அவரை மட்டும் விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு மக்களின் வாக்குகள் மட்டும் பா. ஜ.வுக்கு தேவை. தே.மு.தி.க. அரசை குற்றச்சாட்டில் பா. ஜ. மாநில தலைவர் என்னை குறை சொல்கிறார். அ.தி.மு.க. ஆட்சி ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சி என சொல்கிறார் annamalai. தி.மு.க.வைப் போல பா. ஜ.வுக்கும் இரட்டை வேடம் போடுகிறார். எம். ஜி. ஆரின் வரலாறு தெரியாமல் அவரை சிறுமைப்படுத்தி annamalai பேசுகிறார். மத்திய அரசின் ஆட்சியாளர்கள் வந்து நாணயத்தை வெளியிட்டதால் தான் எம். ஜி. ஆருக்கு புகழ் என பா. ஜ. கூட்டணி குதித்துக் கொண்டிருக்கிறது. எம். ஜி. ஆர். பற்றி annamalai பேசுவது சிறுபிள்ளைத்தனமானது. தி.மு.க.வும் பா. ஜ.வும் வெளியே மோதல் போக்கை கடைபிடித்து வருகின்றனர். ஆனால் உள்ளே உறவாடிக் கொண்டிருக்கின்றனர். இதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் நடிகர் ரஜினிகாந்த் என்று காட்டமாக விமர்சித்து இருக்கிறார்.